அகம் பிரம்மாஸ்மி. மெதுவாக இயல்பு நிலைக்கு நம்ம திரும்பலாம் மாஸ்டர்ஸ். மூன்று, இரண்டு, ஒன்று, பூஜ்ஜியம். கைகளை மெதுவாக பிரித்து கண்கள் நினைச்சுக்கலாம். மூன்று, இரண்டு, ஒன்று, பூஜ்ஜியம். கைகளை மெதுவாக எடுத்துட்டு கண்ணிமைகளை மெதுவாக திறந்துக்கலாம். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். மிக அற்புதமான ஒரு தியானம். நம் மனதை மேம்படுத்தி கொள்ள இந்த தியானத்தை நம்ம செய்கிறோம். ஏன் மேம்படுத்திக்கணும்? நல்லா தானே இப்போ கரெக்டாக தானே போகுது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அந்த மெடிடேஷன் நம்ம எதுக்காக ப்ரிஃபேர் பண்ணியிருப்போம், எதுக்காக தேர்ந்தெடுத்திருப்போம்? ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்குது, அதை நம்ம ரீச் பண்ணணும், ஏதோ ஒன்றை உயர்வாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அதுக்கு என்ன வழி? ஸோ நம்ம அப்பொழுதே நல்லா வச்சுக்கணும், நல்லா உயர்வாக போகணும், சம்திங் பெட்டர் ஏதோ இங்கே இருக்கிறத தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னது அப்படின்னு சொல்லி ஒரு தேடல் இருந்திருக்கும். சில தவறான ராங் டைரக்ஷன்னால என்ன இருக்கும், மன ஸ்ட்ரெஸ்ஸில் போயிருந்திருக்கும், இல்லை உடல் உபாதைகள் வெளியே வந்திருக்கும். இந்த உடல் உபாதைங்கிறது பார்த்திங்கன்னா மைண்ட் எமோஷ்னல்னால வரக்கூடிய சவால்கள், பிரச்சனைகள்.
ஸோ இப்படி எல்லாமே வந்து இந்த மனதை கொண்டு எல்லாமே இயங்கிக்கிட்டு, இதை தாண்டி நம்ம ஏதோ ஒன்று உயர்வாக பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஓடிட்டு. அப்போ மனம் என்பது எப்பவுமே இதோட இன்னும் பெட்டராக என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டே இருக்கும். இதோட இன்னும் பெட்டராக என்ன பண்ண முடியும். அப்படி போகும்போது தான் எல்லாமே ஃபெயிலியர் சில டைம்ஸ் வரும், சில டைம்ஸ் சக்ஸஸ் இருக்கும், சில விஷயங்கள் கன்ஃபியூஸ்டாகவே இருக்கும். இப்படி அதனுடைய வேறுபாட்டுகளில் கலந்துருக்கும். இது எல்லாம் நமக்குள்ளே வந்து போய் வந்து போய் போயிட்டே இருக்கும். ஸோ ஆல் டுகெதர் பார்த்திங்கன்னா இந்த மைண்டுங்கிறது ஒரு படி மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வேலையை தான் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து எதனால பிளாக் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னால் பல எண்ணங்களால் ப பிளாக் ஆகிருக்கு. தேவையான எண்ணம்னா ஓகே, தேவையில்லாத எண்ணம் ஒரு எண்ணம் வந்தால் ஒரு விகல்பம், மூன்று விகல்பம் வருது. ஒரு விகல்பம் வந்தால் மூன்று விகல்பம் இருக்கு. ஒரு தாட் வந்தால் அது கூட மூன்று தேவையில்லாத தாட் பின்னாடி வருது. அப்போ நமக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் தோன்றி மறையும் போது அது கூட எவ்வளோ விஷயங்கள் தோன்றி மறையுது. அப்போ பிரெயின் டயர்ட் ஆகிடும், மனம் சோர்வாகவும் ஆகிடும். அதுக்கு தான் தியானம் செய்கிறோம். இந்த டயர்ட்னஸ்ஸு, தூக்கம் இல்லாத பிரச்சனை, அஜீரண கோளாறு, மனம் ஒரு தெளிவில்லாது, இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இது என்ன வழியில் தீரும் அப்படிங்கும்போது தியானம் செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்போ தான் தியானத்தை கையில் எடுக்கிறாங்க. அதான் இங்கே சொல்லப்படுது. ஸோ நம்மளுடைய மைண்ட் லிபரேட் ஆகிறதுக்கும் நம்மளோட மைண்ட் வந்து டெவலப் ஆகிறதுக்கும், அதாவது புத்தி வர்றதுக்கும் பகுத்தறிவு கொண்டு வர்றதுக்கும் இந்த சூத்திரங்கள் வேலை செய்யுது. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த சூத்திரம் இப்போ பார்த்துட்டே இருக்கிறோம். இது சூத்திரம் number chapter four two point four ஃபோரில் இருபத்தி நான்காவது சூத்திரம்.
என்ன சொல்கிறாங்க இருபத்தி நாலாவது சூத்திரத்தில் அப்படின்னா, தத் தத்துனா அதாவது அசங்கிய, அசங்கிய அப்படின்னா தத் அசங்கிய பல இது சங்கியன்னு சொன்னாக்க பல எண்ணங்கள் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மல்டிபிள் தாட்ஸ். வாசனா, வாசனான்னா தெரியும் நமக்கு என்னன்னா, அதுவும் ஒரு பதிவு தான். ஆனால் இந்த நாளிகை இந்த நிமிஷத்தில் அது வெளியே வரணுங்கிறது பேர் தான் வாசனா. சம்ஸ்காரனா பதிவு, வாசனானா இந்த நாளிகை இந்த நேரத்தில் தான் வெளியே வரும், அதுக்கு முன்னாடி அதை பற்றின அறிகுறி இருக்காது. தத் அசங்கிய வாசனா, அதாவது பல கோணங்களில் இருக்கக்கூடிய அந்த வாசனாக்கள், பதிவுகள். சித்திர அப்படின்னாக்க ஒரு புள்ளி, அதாவது ஒரு ஸ்பாட்டு அப்படின்னு சொல்ல, ஸ்பாட் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஸ்பாட். சித்திரன்னா அது ஒரு ஸ்பாட். அபி பர, அதாவது உயர்வாக, அர்த்த மீன்ஸ் பர்பஸ், சம்யக இணைந்து, கரிவர்த்த அப்படின்னாக்க அதோடைய தன்மை, குவாலிட்டி. ஸோ இப்போ ஆல் டுகெதர் இந்த சூத்திரம் என்ன சொல்ல வருதுன்னா, மனம் என்பது ஒரு தரமான உயர்வு நிலைக்காக இணைக்கப்பட்டிருக்குது. நம்மளுடைய உடல், மனம், ஆத்மா அப்படி சொல்கிறோம் இல்லையா, உடல், மனம், ஆத்மா. ஸோ இந்த ஆத்மாவும் இந்த உடலுக்கும் நடுவில் இந்த மனம்ங்கிறது எதுக்கு இணைக்கப்பட்டிருக்குன்னா, நம்மளை தரமான ஒரு உயர்வு நிலைக்கு எடுத்துட்டு போகிறோம். ஆனால் அது வந்து பல எண்ணங்கள் இணைந்திருந்ததுனால அப்பக்கப்போ வாசனாங்கிறது அப்பக்கப்போ வர வேண்டிய எண்ணங்கள் அப்பப்போ முன் செஞ்சது இந்த நாளையே இந்த நிமிஷத்தில் வெளியே வந்த போது நம்ம ஏதாவது டெவலப் பண்ணணும் மைண்ட் அப்படின்னு நினைக்கும் போது அது குறுக்க வந்துடுது.
ஸோ நம்மளுடைய தரமான மனமானது என்ன எதுக்காக இருக்குன்னா, நம்மளை உயர்வுபடுத்துறதுக்கு தான். ஆனால் அது இந்த எண்ணங்களால் குறிவைக்கப்பட்டு அது அப்படியே இங்கே உலாவிட்டு இருக்கு. அதான் தேர்ட் டைமென்ஷன்லேயே இருக்கிறாங்க. இப்போ நம்ம மக்கள் எதில் இருக்கிறாங்க? மூன்றாம் அந்த கோணத்திலே இருக்கிறாங்க. மூன்றாம் கோணத்திலே இருக்கிறாங்க. ஆஃப்டர் மெடிடேஷன் அவங்க வந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் வராங்க. ஸோ இந்த ஃபிஃப்த் டைமென்ஷன் வந்துட்டாலே நம்ம வந்து ஹையர் செல்ஃப் போகிறதுக்கான அத்தனை செயல்களும் வந்துடும். எண்ணம், சொல், செயல் எல்லாம் வந்து அந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த ஹையர் செல்ஃபுக்கு வர்றது தான் மைண்டு இங்கே பதிக்கப்பட்டிருக்கு நமக்கு இடையில். நம்முடைய இந்த உடலுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் இடையில அது இருந்து என்ன பண்ணுதுன்னா, தன்னை உயர்நிலைப்படுத்தி கொள்றதுக்கு தான் அதோடைய வடிவமைப்பு இருக்குது. ஆனால் அது அப்படி இல்லாமல் தவறான புரிதலில் நம்ம இருக்கோம். சமுதாயம் சொல்லிச்சு, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, திடீர்னு நம்மளே ராங் அண்டர்ஸ்டாண்டிங் போயிடுவோம். நமக்கு நாமளே தவறான புரிதலில் போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம். எல்லாமே என்ன, இந்த மனமானது அனுபவிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நமக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னாக்க, இந்த கம்ப்யூட்டருக்குள்ளே எலக்ட்ரிசிட்டி உள்ளே போகுது. போகும்போது என்ன பண்ணுவோம், அதுக்குள்ளே எவ்வளோ சிப்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கெப்பாசிட்டர், கண்டென்சர், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். இந்த பவர் அப்படின்னு சொல்லி இல்லையா, கரண்ட்டுங்கிறது அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா இதுக்கு எல்லாம் ஒரு விகிதத்தில் போகும். அப்போ இதெல்லாம் வேலை செய்யும். இதெல்லாம் வேலை செஞ்சாதான் கம்ப்யூட்ரு முழுசாக நமக்கு வேலை செஞ்சு கொடுக்கும். ஆனால் அதில் வந்து ஒரு மைக்ரோ சிப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த மைக்ரோ சிப்பில் தான் எல்லா ப்ரோக்ராம் போய் சேரும், பதிவுகள் எல்லாம் அங்கே போய் சேரும். அப்போ அந்த மைக்ரோ சிப் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த கம்ப்யூட்டர் நல்லா இயங்குவதற்கு. நம்ம என்னென்னமோ சொல்கிறோம், அதெல்லாம் டக் டக் டக்குன்னு கொண்டாந்து கொடுத்துருது.
எல்லாம் தெளிவாக நம்ம கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வேலை செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ அப்போ அந்த மைக்ரோ சிப்புங்கிறது நம்ம மைண்டு மாதிரி, அதுக்குள்ளே எல்லாம் வருது. ஆனால் அதோடைய வேலை என்ன? நம்மளை இந்த கம்ப்யூட்டரை சரியாக பர்ஃபார்ம் பண்ணி கொண்டு போகிறதுக்கு. அது மாதிரி நம்மளுடைய மைண்ட் வந்து நம்மளை பர்ஃபார்ம் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இருக்குது. ஆனால் அது சில பதிவுகளினால அது வந்து என்ன ஆகுது, தன் வளர்ச்சியை அப்படியே மந்தமாக வச்சுருக்குது. இந்த எலக்ட்ரிசிட்டி தான் வந்து அதுக்குள்ளே வருது. நமக்கு எப்படி வருது? த்ரூ மெடிடேஷன் எலக்ட்ரிசிட்டி உள்ளே வருது. உள்ளே போனோன்னு இந்த மனதை நல்லா இயங்க வைக்குது. ஸோ இப்படி நிறைய உதாரணங்களோடு நம்ம இந்த சூத்திரத்தில் பேசலாம். அவ்வளோ தெளிவு கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ பதஞ்சலி மகரிஷியோடைய சூத்திரமும் இது போல் ஒரு பெரிய தெளிவை கொடுத்துட்டே வருது. இந்த சூத்திரங்கள் உங்களுக்குள்ள டிஎன்ஏல இருக்குதுன்னு சொன்னால் நம்ம தேர்ட் டைமென்ஷனில் கண்டிப்பாக இருக்க மாட்டோம். இந்த சூத்திரம் பேசின தெரிஞ்சுக்கின ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை மூன்றாம் பரிணாம கோணத்தில் வச்சிருக்காரு. அதை அடுத்தது மூவ் பண்ணுறதா இருக்கக்கூடிய ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு வருவாங்க. ஃபிஃப்த் டைமென்ஷனோட குவாலிட்டி என்ன, அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். தேர்ட் டைமென்ஷனாக என்னன்னு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல சூத்திரம் வடிவமைச்சிருக்கிறதுனால இது இங்கே தொட்டு பார்க்குறோம். ஸோ மாஸ்டர்ஸ் வந்து இந்த விஷயத்தை கருத்தில் வச்சுக்கோங்க, மனனம் பண்ணுங்க. பண்ணும்போது இந்த மைண்டு வந்து உயர்வு நிலையில் இருக்கும். எவ்ரி திங் is mind அப்படின்னு சொல்லுவோம். அவங்க இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க எவ்ரி திங் is மைண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ கர்மா வந்து என்னை பாதிக்குதே அப்படி சொல்லுவாங்க. ஸோ கர்மாங்கிறது தான் நம்ம என்ன செய்தோமோ அதோடைய விளைவு அந்த தக்க நேரத்தில் வந்து நிற்கிது. அதுக்கு பேர் வாசனாஸ். ஸோ அப்போ நம்ம வந்து இந்த சூத்திரத்தின்படி பார்க்கும்போது மனம்ங்கிறது நல்ல விஷயத்துக்கு தான் இருக்குது. அதை சரியாக யூஸ் பண்ண தெரியாததுனால நம்ம இந்த மாதிரி அறியாமையிலும் வேதனையிலும் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ இது தெரிஞ்ச பிறகு மாஸ்டர்ஸ் மைண்டை வந்து எக்காரணத்துக்கு ஒன்றும் தேவையில்லாத எண்ணங்களோட இணைக்க தேவையில்லை.
அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண ரெஸ்பான்ஸ் பண்ணலாம், பட் அதுக்கு ரியாக்ட் பண்ண தேவையில்லாமல் பார்க்கணும். ஸோ நம்ம அதை பார்க்கணும், ஆனால் அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரியாக்ட் பண்ணாக்க தான் அது என்ன ஆகுது, வாசனாசாக வந்துடுது. ரியாக்ட் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு பார்வையாளரை பார்க்கணும். இது எல்லா இடத்துலையும் சொல்கிறோம், எல்லா சூத்திரத்துக்கும் பொறுத்தது. ஸோ சூத்திரா நல்லா ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய இந்த ஆத்மாவின் பயணம் இந்த நிமிடம் பேரானந்தத்தில் இருக்கும். பாரமாக இல்லாமல் பேரானந்தமாக இருக்கும். ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ சூத்திரத்தோட போட்டிருக்கோம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், நீங்கள் இதை மனனம் பண்ணுங்கள். நமக்கு வந்து அவ்வப்போது இதுக்கு இணையான சூத்திரங்களை சொல்லிக்கிட்டே வராங்க மாஸ்டர்ஸ் எல்லாம். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி சூத்திரங்களை வந்து சத்சங்களில் கொடுக்க கொடுக்க அது ரொம்ப சுலபம், பழக்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் இந்த மெத்தடாலஜி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மாஸ்டர்ஸும் வில்லிங் டு கம். இதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இதை பண்ணிட்டு வருவோம். Okay masters, thank you. So தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கண்களை மூடி சுவாசத்தோட அமர்ந்துருங்க.